Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை 15ஆம் தேதி நிச்சயமாக ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. இன்று இப்பொழுது நான் சொல்வதை கேட்டு மகிழ்ச்சியாக கண்ணுறங்கு என் செல்லமே. உனக்கான நல்லதொரு விடியல் காத்திருக்கிறது. நல்லவர்கள் கண்ணியமானவர்கள் என்று நினைத்தவர்களின் உண்மை முகம் கண்டு நீ அதிர்ந்து போய் நிற்கின்றாய். அதற்கு அவசியமே இல்லை என் செல்லமே. என் செல்ல பிள்ளைக்கு யார் எப்படி என்று புரிந்து பழகும் விதத்தை கற்றுக் கொடுப்பது உன் சாய்பாபாவின் கடமை அல்லவா? ஆன்மீகத்தில் உள்ள எல்லோரும் கண்ணியமானவர்கள் கிடையாது. வெளியில் அவர்களின் செயல்பாடுகளை வைத்து நம்பி ஏமாந்து விடக்கூடாது. அதற்காகத்தான் முன்னெச்சரிக்கையாக உனக்கு எல்லாவற்றையும் காட்டுகிறேன். யாரையும் எளிதில் நம்பக்கூடாது என்பதற்கு இது ஒரு உதாரணம். பாலையும் தண்ணீரையும் கலந்து வைத்தால் அன்னப்பறவை போல் தண்ணீரில் இருந்து சுத்தமான பாலை உனக்கு பிரிக்க தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாதிரியான நிகழ்வுகள். நீ எனக்கு கிடைத்த அற்புதமான துவாரகமாயின் செல்ல குழந்தை. ஆனால் வெளுத்ததெல்லாம் பால் என நினைக்கும் நீ வெகுளியான குழந்தையாக இருக்கின்றாய். இந்த வெகுளித்தனங்களை விட்டு கொஞ்சம் வினயமாகவும் நடந்து கொள். என் இந்த உபதேசத்தின்படி நடந்து கொள். நான் எப்போதும் உன்னோடும் எப்பொழுதும் இருப்பேன், கவலையே வேண்டாம். என் செல்லமே, ஆரம்பம் என்று ஒன்று இருந்தால் முடிவு என்று ஒன்று இருக்கும் அல்லவா? நீ ஏன் இதுதான் உன் முடிவு என்று நினைக்கின்றாய்? பல வருடக்கணக்காக நீ கூனி குறுகி அழுது தவித்து அனுபவித்து வரும் பல மனவேதனைகளையும் துயரங்களையும் துக்கங்களையும் மன வலிகளையும் அவமானங்களையும் மற்றும் வருடக்கணக்கில் தினமும் நேரங்காலம் அறியாமல் என்னிடம் சாஷ்டாங்கமாக விழுந்து பல மணி நேரம் அழுது வேண்டியது எல்லாம் எப்படி வீணாக போய்விடும் சொல் பார்க்கலாம். ஒவ்வொரு வினைக்கும் ஓர் எதிர்வினை உண்டு என்பது உனக்கு தெரியாதா என்ன? அதுவும் பல வருடங்களாக நான் அல்லவா உன்னை என் முன்னிலையில் அதையெல்லாம் செய்ய வைத்தேன். உன்னை ஒரு பக்கம் காப்பாற்றிக் கொண்டு. வாழ்க்கை எல்லாவற்றுக்கும் ஒரு மாற்று வைத்துள்ளது. அது நமக்கு பிடித்திருக்கிறதா இல்லையா என்பதை பற்றியெல்லாம் அதற்கு கவலை இல்லை. சூழ்நிலைக்கு ஏற்ப நீ உன் மனதை திடப்படுத்த வேண்டும். இரண்டு வார்த்தை பேச வேண்டிய இடத்தில் அதிகம் பேசுவது தவறு. ஆலோசனை கூறும்போது உன் கருத்தை பிறரிடம் கூறச் சொல்வது தவறு. அதேபோல நேர்மையாக பயணித்து தோற்பதும் முடிந்தவரை போராடிய பின் தோற்பதும் வெற்றி பெற்றதற்கு சமம் என்று அர்த்தம் கொண்டு மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து கொண்டே இரு.
இன்னொன்றையும் சொல்கிறேன் கேள். உனக்கு வேண்டியதை பிறரிடமிருந்து எதிர்பார்த்தால் அது எப்போதும் கிடைக்காது. உனக்கு வேண்டியதை நீதான் முயற்சி செய்து அடைய வேண்டும். வெற்றியா தோல்வியா என்பதல்ல வாதம். நீ ஆடுகளத்தில் இருக்கிறாயா என்பதை மட்டும் நீ அடிக்கடி உறுதிப்படுத்திக் கொள். உயிரே உயரமாகத் தொங்கும் மாங்காய்க்காக கல் உயர்த்தும் சிறுவனை கவனித்துப்பார். எரியும் கற்கள் தோல்வியை தழுவுகின்றனவே என்று கைவிட்டு போவதில்லை. கடைசியில் ஒரு காயாவது அவன் கைகளில் விழும் வரை அவன் களைப்படைவதில்லை. அவன் கரணமும் அவனுடைய கரமும் மனமும். அதுபோலத்தான் உன் தோல்விகளையே கற்களாக்கி கவனம் சிதறாமல் வெற்றிக்கனியை குறிபார்த்து எறிய கற்றுக்கொள். எத்தனை முறை கல்லெறியப்படுகிறது என்பதல்ல கணக்கு, எத்தனை கனி கைவசப்படுகிறதா என்பதில் இருக்க வேண்டும் உன் கவனம். வெற்றியை கொண்டாட எவராலும் இயலும், தோல்வியை ஏற்று துவளாது இருக்கிற ஒரு சிலரால் மட்டுமே முடியும். அந்த ஒரு சிலரில் நீ ஒருவனாக இருப்பின் வெற்றி கோப்பை விரைவிலேயே உன் கைகளில் கிடைக்கும். வாழ்க்கையில் எதுவும் காரண காரியங்கள் இல்லாமல் நடக்காது. வெட்ட வெளியில் வானில் இறைவனால் அமைக்கப்பட்டுள்ள இந்த உலகங்கள் அனைத்துமே காரண காரியங்களோடு திட்டமிட்டபடி இயங்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தனித்தனியாக இதுவரை எடுத்த ஒவ்வொரு பிறவியிலும் வாழ்க்கையில் தினம் செய்த மற்றும் இப்போது செய்து வரும் ஒவ்வொரு வினைக்கும் சமமான எதிர்வினை என்று இந்த பிரபஞ்சத்தில் பதிவாகி இருப்பது உரிய காலங்களில் அவர்களுக்கு திரும்ப கிடைக்கிறது. இந்த பிரபஞ்சத்தில் பல்வேறுபட்ட உயிரினங்கள் படைக்கப்பட்டு அவர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் இவ்வுலகில் பதிவு செய்யப்பட்டு அதற்கேற்றவாறு அவை ஒவ்வொரு பிறவியிலும் பல்வேறுபட்ட உருவங்களுடன் பிறந்து அவரவர்கள் வினைகளை அனுபவித்து இறைவனை உணர்ந்தவுடன் அவனுடன் இணைக்கப்படுவார். எனவே இப்போது உள்ள நம் உடம்பு மட்டுமே நம்முடையது, நம்மை சேர்ந்தவர்களுடையதாக எப்போதும் இருப்பதில்லை. இந்த பிறவியில் நம்முடன் இருப்பவர்கள் அடுத்த பிறவியில் வெவ்வேறு இடங்களில் கூட வெவ்வேறு நபர்களுடன் கூட இருப்பார்கள். இதை உணராதவர்கள் ஒவ்வொரு கெட்ட வினைகளுக்கும் பதில் வினைகளை செய்யாமல் இருக்க தெரியாமல் மற்றும் பெற்று பொறுத்திருக்க தெரியாமல் உடனே பதில் வினைகளை யோசிக்காமல் செய்து பாவ மூட்டைகளை அதிகரித்து ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு இந்த உலகங்களுடன் சேர்ந்து அழிக்கப்பட்டு படுவீர்.
ஆகவே நாளை காலை உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. அதை நடத்தி வைக்கவே நான் உன் வீட்டிற்கு வந்திருக்கிறேன். உன் கனவில் தோன்றுவேன். இன்று நல்ல உறக்கத்தை கொடுப்பேன். உனக்கு நல்லது விரைவில் நடந்தே தீரும். இது உன் சாய்பாபாவின் ஆசீர்வாதம், உத்தரவு, அன்பு கட்டளை மற்றும் சுபவாக்கு. நீ யாரையும் சார்ந்திருக்காதே. உனக்கு தேவையான ஒவ்வொரு செயலையும் உன் சாயப்பாவாகிய நான் இருக்கும்போது என் மீது முழு நம்பிக்கையை போட்டுவிட்டு அதை நீயே செய்ய முடிவெடு. அதை நான் உன் முன்னே சென்று நடத்தி காட்டிக்கொண்டே இருப்பேன். ஏன் தெரியுமா? என் அன்பும் அருளும் ஆசீர்வாதமும் பெற்ற என் செல்ல குழந்தை அல்லவா நீ? நொடிக்கொரு முறை நீ என்னை நினைக்கிறாய், அழைக்கிறாய் என்று எனக்கு தெரியும். அதை நான் அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன். அதனால்தான் உன் வாழ்வு பிரகாசமாக ஜொலிக்கப் போகிறது. பொன்மயமாக உன் வாழ்வை நான் மாற்றப் போகிறேன். கவலைப்படாதே. வீடு, குடும்பம் தான் ஒருவரின் முதல் உலகம். அங்கு மகிழ்ச்சியா இல்லாமல் மற்ற இடங்களில் மகிழ்ச்சி கிடைக்கும் என்றால் அது பொய். கருத்து சொல்வது அடுத்தவரை புண்படுத்தாமல் பயன்படுத்துவதாக இருக்க வேண்டும். எதற்கெடுத்தாலும் எரிச்சல் அடைந்தால் கருத்து பரிமாற்றம் என்பது கஷ்டம். நீ செய்ததுதான் தவறு என்று வாதாடாமல் நிறை குறைகளை எடுத்துச் சொல்லி புரிய வைத்தால் இல்லறம் நல்லறமாகும். பிறரை பற்றி உன்னிடம் குறை கூறுபவர்களிடம் எச்சரிக்கையாக இரு. உன்னை பற்றி பிறரிடம் குறை கூறுவார் என்பதை நினைவில் கொள். ஆகவே வயதாகிவிட்டதே என்று வருத்தப்பட வேண்டாம். வயதான காலத்தில் மனதிற்கு ஏற்றவாறு வாழ பழகினால் உன் வாழ்க்கை சந்தோஷமாகும். ஏமாற்றங்களை சந்திப்பது, பிறகு ஏமாற்றத்தை தவிர்க்க பழகுவதற்கும் பெயரே அனுபவம். ஆகவே உன் சாயப்பா சொல்வதை கவனத்துடன் கேட்டு நிம்மதியாக கண் உறங்கு. நாளை நிச்சயமாக நல்லதொரு அதிசயம் நடக்கும் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.